ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவிங்க, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு வளர்ப்பில் என்னோடய தினசரி வருமானம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. நம்ம வந்து பால் கறந்து சென்ட்ரு கொண்டு போய் தாங்க ஊற்றுறோம். நம்ம பால்காரங்க வந்து நம்ம ஊரில் வந்து இருபத்தி எட்டு ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் எடுக்கிறாங்க. அப்புறம் சென்டரில் தாங்க முப்பது ரூபா முப்பத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி முப்பது ரூபாய்க்கு மேலே எடுக்கிறாங்க. நம்ம வந்து பால் கறந்தே ஊற்றிக்கிட்டு இருக்கோம் இப்போ ரெண்டு மூணு வருஷமாகவே. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்கிட்ட இருக்க மாடுக எல்லா மாடுமே பார்த்திங்கன்னா என்னையை தவிர வேறு யாரையுமே பாலுக்கே விட மாட்டுதுங்க. யாராவது பால் கறக்க போய் உட்காந்தாங்க அப்படின்னா நிற்கமா காலெல்லாம் தூக்கிட்டு அங்கிட்டு ஓடுறது இங்கிட்டு ஓடுறது, முன்னாடி யாராவது நிற்க வச்சு மூக்கு கொத பிடிச்சி பால் கறக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட பழகிருச்சுங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைமிங், அந்த டைமிங்கை பொறுத்து தான் நம்மளும் பால் கறக்க வேண்டியதாக இருக்குது. காலையில் பால் கறக்கிற நேரம் பார்த்திங்கன்னா சமைக்கிற நேரம், ஈவினிங்கும் அதே மாதிரி சமைக்கிற நேரங்களா, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பால் கறந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு லாபம் வருமானம் அதுலேருந்து நம்ம வந்து பெறலாமுங்க. இப்போ நான் வந்து எல்லா மாட்டையும் கறந்துட்டேன். கடைசியில் இந்த மாட்டை கறக்கவே ஒரு மாதிரி கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம வந்து பால் கறவங்க ரேஞ்சுக்கெல்லாம் வந்து நம்ம பால் கறக்கலைங்க. ஏதோ நம்மால் முடிஞ்சது கொஞ்சம் வேகமாக பால் கறந்துட்டோன்னா அடுத்த வேலையை பார்க்கலாம்ல அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக பால் கறக்கிறோம், அவ்வளோதாங்க. அப்புறம் இன்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. வருமானம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இப்போ இருக்க சூழ்நிலை காலகட்டத்துக்கு ரெண்டு பேர்த்தோட வருமானமும் வந்தால் தான் ஒரு குடும்பத்தை ஓட்டுற மாதிரி இருக்குது. படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கு துணி மணி, சாப்பாடு செலவு, பேனா பென்சில் நோட்டு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில் ஒருத்தர் வருமானத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுங்க. இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சம்பாரித்தா தான் மட்டும்தாங்க குடும்பத்தை ஓட்ட முடியும். ஒரு நல்ல நிலமைக்கி பொருளாதாரத்தை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் நம்ம குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ரெண்டு பேரும் உழைச்சா மட்டும்தாங்க முடியும். இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் இந்த மாடுகள் எல்லாமே அப்புறந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போனால் மட்டும்தாங்க எங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு. இதுதாங்க உண்மை. இதெல்லாம் வந்து வேறு எங்களுக்கு நாங்களாக தேடிக்கிட்டதாங்க. இது வந்து எப்போ வேணாலும் வரும் போயிடும். ஆனால் வந்து அவர் உழைச்சா மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு நேரத்து சாப்பாடே வயிற்றுக்கு சாப்பிட முடியும். அவர் வேலைக்கு போகல அப்படின்னா இது உங்களுக்கே தெரியும்ல, விவசாயம் வைக்கிறதுக்கு அங்கிட்டு மாற்றி இங்கிட்டு மாற்றி இருக்கிற விவசாயத்தில் போட்டு அந்த விவசாயத்தை எடுத்து கடன் கட்டுறதுக்கு தாங்க எல்லாத்துக்கும் சரியாக இருக்குது. எதையுமே வந்து சரி கட்டி கொண்டு வரணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட வருமானத்தை வச்சு தாங்க எல்லாத்தையும் சரி கட்டி கொண்டு வர முடியும். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாடுக ஒன்று தான் தினசரி வருமானமாக இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா விவசாயம்தான் பார்த்துட்ருக்காருங்க. அதனால் நம்ம மெயினாக நம்பி இருக்கிறது வந்து இந்த மாடுக மட்டும்தாங்க.
ஃபஸ்ட்டில் வந்து ரெண்டு மாடு வச்சுருந்தேங்க. அப்புறம் வந்து வருமானம் பத்தலை அப்படின்றதுக்காக இன்னும் ரெண்டு மாடு வாங்கினேங்க. இன்னும் ரெண்டு மாடு வாங்கி வந்து பால் கறந்துகிட்ருக்கோம். பால்காரவங்ககிட்ட ஊற்றலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. நம்ம சென்டரில் பார்த்திங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மேலே எடுக்கிறாங்க. அதில் ஒரு லாபம் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம கை வளைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு பால் கறந்து ஊற்றிடுறதுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா காலையில் பால் கறக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா சமைக்கிற நேரம் தான். பொழுதோடு பால் கறக்கிற நேரமும் சமைக்கிற நேரம் தாங்க. இருந்தாலும் வந்து அதையும் பார்த்துட்டு இதையும் சைட்லேயே பார்த்துட்டு மேனேஜ் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தாங்க நம்மளை இதோடு வந்து வருமானம் பார்க்க முடியும். பால்காரவங்களுக்கு ஊற்றுறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. கறந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நம்மளால் அது வந்து வருமானம் பார்க்க முடியாது. இந்த ஒரு வருமானத்தையே ரெண்டு பேர்த்துக்கா ரெண்டு பேர்த்துக்குமே இந்த ஒரு வருமானம் மட்டும்தாங்க. அது அதை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டாலும் பரவாயில்ல, நம்ம கறந்தே ஊற்றிடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ரெண்டு வருஷமாக வந்து பால் கறந்துட்டு தாங்க இருக்கேன். கண்டிப்பாக எல்லா வீடியோலேயும் சொன்ன மாதிரி தாங்க, மாடுகள் வந்து நம்மளை என்றைக்குமே ஏமாற்றாதுங்க. நம்ம எவ்வளோ தீனி தண்ணி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு வந்து நம்மளை வந்து காப்பாற்றி கொண்டு வருங்க. நம்ம வந்து மாட்டு பண்ணை ரேஞ்சுக்கு வந்து மாடு வாங்கி வளர்க்கலாங்க. ஆனால் அது வந்து நம்ம சொந்த இடத்துல வச்சோம்னா எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து இப்போ இருக்கிறது வந்து நம்மளோட சொந்த இடம் இல்லைங்களா? அதனால் வந்து மாட்டு பண்ணையெல்லாம் வச்சோன்னா நம்ம வந்து மாடுகளை மட்டும் பார்த்துட்டு தோட்டத்தில் விவசாயம் பண்ண முடியாது. ஒரு வருமானம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வருமானம் வர முடியாது, பார்க்க முடியாதுங்க. அதனால் நம்ம வந்து அந்த இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணி அதில் வர்ற பால் காசை எடுத்து தான் விவசாயத்தில் போட்டு விவசாயத்தில் லாபமோ நட்டமோ மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு மொத்தமாக வர வருமானத்தை வச்சு அடுத்த செலவு அடுத்த அடுத்த செலவு பார்க்கறதுக்காக அதுக்கும் விவசாயத்துக்கும் பத்தியும் பற்றாம வாங்குகிற கடைங்களில் இந்த காசை வச்சு தாங்க பெரட்டி போட்டு கட்டுற மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க. இது தாங்க எங்கள் பொருளாதார சூழ்நிலை. அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்திருக்குங்க. உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு பால் போயிருக்கு. இன்றைக்கி பதினஞ்சு லிட்ரு வந்துச்சுங்க. ரொம்ப ஆச்சரியங்க. இது வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாகத்தில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.